ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பெருசாக மசாலா எதுவும் அரைக்காமல் கொஞ்சம் சிம்பிளாக ஆனால் டேஸ்டியாக இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான 1 கிலோ சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் வந்து சிக்கன் குழம்பு ரெசிபி செய்ய போகிறேன். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
சிக்கன் வந்து இப்போ 1 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ சிக்கனுக்கு மசால் வந்து இப்போவே நான் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன். கொஞ்சம் மேரினேட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம செய்யும் போது குழம்பு வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சிக்கனில் மசாலாம் பிடிச்சிருக்கும் அப்படின்றதுனால மசாலா இப்போ வந்து சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் நல்லா காரசாரமாக சாப்பிட நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் நான் இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு குழம்பு செய்யும் போது மீதி உப்பு சேர்த்துக்கிறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்க்குற தயிர் வந்து புளிக்காமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சிக்கனோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பக்கமாக சிக்கன் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சிக்கன் குழம்புக்கு எல்லாமே ரெடி பண்ணும்போது இது நல்லா ஊறி வந்துடும். குறைஞ்சது அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் வந்து ஊற வச்சுக்கோங்க. டைம் இருந்தால் 1 மணி நேரம் ஊற வைங்க, இல்லைனா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சும் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மசாலா வந்து ஊறட்டும். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு பேன் வச்சுட்டு பேனில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடேறினதும் 2 வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக இந்த சைஸில் இருக்கிற மாதிரி 2 தக்காளி பழத்தை எடுத்து நான் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் கடைசியாக இது கூட கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். புதினா இருந்தாலும் ஒரு 10-15 இலை சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். வெறும் கொத்தமல்லி மட்டும் தான் இருக்குன்னு அதை மட்டும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிட்டு மசாலா அரைச்சிக்கலாம். 5-6 முந்திரியை ஊற வச்சுருக்கேன். கூடவே அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக வந்து பார்த்திங்கன்னா கசகசாவாக அளந்து எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. முதல்லையே சிக்கனில் மசாலா மிக்ஸ் பண்ணும்போது இதையும் ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா ஊறி வந்துடும். முதல்ல இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். முந்திரியை நல்லா நைஸாக அரைச்சதும் இது கூடவே வதக்கி வச்சுருக்கிற இந்த வெங்காயம் தக்காளியும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் நல்லா சூடேறினதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் ஃப்ளேவருக்காக ஒரு துண்டு பட்டை 1 இன்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் சோம்பு, அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை சேர்த்துக்கலாம். இந்த அரைச்ச விழுது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டோம்னா நல்லா வந்து குக் ஆகிட்டு வந்துடும். டேபிள் ஸ்பூன் கணக்கில் எடுக்கிறீங்க அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஸ்பூனில் மெஷர் பண்ணி போடுறேன், அதனால் 3 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன்.
2-3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து குக் பண்ணிக்கலாம். அரைச்ச விழுதை சேர்த்துட்டு 3 நிமிஷத்துக்கு நல்லா நான் வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். மசாலாலாம் நல்லா ஊறி வந்திருக்கும். குறைஞ்சது அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரத்துக்கு நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசால் ஊறி இருந்துச்சுன்னா சிக்கன் வந்து ப்ளைனாக இல்லாமல் காரசாரமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சிக்கனை சேர்த்ததுக்கப்புறம் குறைஞ்சது 5 நிமிஷத்துக்காவது நம்ம நல்லா வந்து குக் பண்ணணும். மேலே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். அப்பப்போ எடுத்து எடுத்து கலந்து கொடுத்துக்கலாம். 5 நிமிஷத்துக்கு சிக்கனை நல்லா வந்து குக் பண்ணிக்கிட்டேன். சிக்கன்லேயே தண்ணி விடும் பார்த்தீங்களா, அதே எவ்வளோ கிரேவி மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து மசாலா சேர்க்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து குழம்பு வந்து ரெடி பண்ணிடலாம். சிக்கனில் மசாலா வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக சேர்க்கல. நான் மஞ்சள் தூளும் மிளகாய் தூள் தான் சேர்த்துருந்தேன். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச மசாலாவாக இருந்தால் நீங்கள் பார்த்து 1 கிலோக்கு எவ்வளோ சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து கடையில் வாங்கின மசாலா தான் நான் வந்து இப்போ சேர்க்குறேன். டக்குன்னு செய்கிறதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா மசாலா ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணல. கொஞ்சமாக தான் சிக்கனில் வந்து உப்பு போட்டிருந்தேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அப்படியே சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து கொடுத்துக்கலாம். மசாலா எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது சிக்கன் உங்களுக்கு கிரேவியாக வேணுமா இல்லை குழம்பா வேணுமா கொஞ்சம் தண்ணியாக, அது மாதிரி உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்றது போல் தண்ணி வந்து சேர்த்துட்டு குக் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணியை வச்சுட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 2-3 விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் குக்கரில் வைக்கலனாலும் பரவாயில்ல, அப்படியே பாத்திரத்துலேயே ஒரு 10-15 நிமிஷம் வேகிற வரைக்கும் விட்டுக்கோங்க. 2-3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். சிக்கனும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்கள், அப்படியே பூ மாதிரி வந்துருச்சு. குக்கரில் வச்சதுனால நான் வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு திரும்ப வந்து குக் பண்ணிக்க போகிறேன். ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். 2-3 நிமிஷத்துக்கு குழம்பு வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டேன். கடைசியாக கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நல்லா கம கமன்னு ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்கவும் நல்லா இருக்குது. என் ஹஸ்பண்ட் வந்து டேஸ்ட்டும் பார்த்துட்டாரு, உப்பு காரெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்கள் நிறைய பேருக்கு பண்ணுறீங்க அப்படின்னும்பொழுது குழம்பு வந்து நீங்கள் தண்ணியாக கூட வச்சுக்கலாம். கடைசியாக ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு தேங்காவை வந்து நீங்கள் அரைச்சும் சேர்த்துக்கலாம். தேங்காவை அரைச்சி அப்படியே சேர்க்காம தேங்காய் பாலாக கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கலாம். நிறைய பேருக்கு தண்ணியாக வைக்கணும் அப்படின்னும் பொழுது நம்ம முந்திரியெல்லாம் சேர்த்து அரைச்சி போட்டிருக்கிறதுனால பாருங்கள் நல்லா திக்காகவே இருக்குது குழம்பு வந்து. இன்னும் தண்ணியாக கூட நீங்கள் வேணும்னா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் குழம்பு செஞ்சிட்டிங்கன்னா, இந்த கன்சிஸ்டன்சிலே நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதை சைட் டிஷ்ஷாக வந்து கொடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்களோட வீட்டில் 1 கிலோ சிக்கன் வாங்கி ஏதாவது குழம்பு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் மட்டன் குழம்பு ரெசிபி வந்து போட்டிருந்தேன். அந்த ரெசிபி நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க.
இந்த ரெசிபியும் நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.